அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமையட்டும். திருக்குறள் இல்வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்திலிருந்து நாற்பத்தி மூன்றாவது குறள். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாருக்கு ஓம்பல் தலை. அதாவது தென்புலத்தார் முன்னோர்கள், தெய்வம் நம்முடைய குலதெய்வம், இந்த மாதிரி நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம். விருந்தொக்கல், விருந்தொக்கல்னாக்கா விருந்தினருக்கும் சுற்றத்தாருக்கும் செய்வது. அப்புறம் தான் என்றாங்க, தான் தனக்கு. இந்த ஐந்து வகையான பேருக்கு எப்படி கடமை செய்யணும் அப்படின்னாக்கா ஐம்புலத்தாருக்கு ஓம்பல் தலை. அதாவது ஐந்து புலன்கள். ஐம்புலத்தார்னா இங்கே வந்து இந்த எல்லாருமே வந்து பொருள் கொடுத்துருக்கிறது வந்து முன்னோர்கள், தெய்வம், விருந்தினர், சுற்றத்தார், தான் அப்படிங்கிறத மட்டும்தான் இங்கே குறிப்பிட்றாரு. அது எதை மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த ஐம்புலத்தாருக்கு அப்படின்னு வந்து திருவள்ளுவர் சொல்றார். ஐம்புலத்தாருக்கு அப்படின்னாக்கா நம் உடலில் இருக்கக்கூடிய ஐந்து புலன்களை தான் இங்கே குறிப்பிடுகிறார். ஐந்து புலன்கள் என்ன அப்படின்னாக்கா, அதாவது தோல், நாக்கு, மூக்கு, கண், காது, இந்த ஐந்து புலன்கள். இதை வந்து என்னன்னாக்கா வந்து கருவிகள்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய நாம் நாம் உணர்ந்து செயல்படக்கூடிய கருவிகள். இதெல்லாம் வந்து நம் உடலில் இருக்கக்கூடிய ஐந்து கருவிகள், ஐந்து புலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாணக்கருவிகள் அப்படின்னு இருக்குது, கர்மேந்திர கருவிகள் அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் வந்து நாணக்கருவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தையும் வந்து ஐந்து புலன்களையும் வந்து நாணக்கருவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாணக்கருவிகளுக்கு வந்து நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் இருக்குது. அதாவது அதனுடைய தேவை இயல்பு அறிந்து பே ஓம்பல் தலைனாக்கா பேணுதல் சிறப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த ஐந்து புலன்களையும் பேண வேண்டும். பேண வேண்டும்னாக்கா அளவு முறை மாறாமல் அவைகளை நாம் அனுபவிக்க வேண்டும், அவைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். கண்களை வந்து தேவையான அளவு மட்டும் பயன்படுத்தணும். அளவை மீறி பயன்படுத்தும் போது அதனுடைய தன்மை கெட்டுவிடும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு புலன்களுக்கும் இதுதான். அதுபோல இந்த ஐந்து நபர்களுக்கும் கடமை ஆற்ற வேண்டும், அதாவது பேணுதல் வேண்டும் என்று மிகச் சிறப்பாக விளக்குகின்றார். அதாவது தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாருக்கு ஓம்பல் தலை பேணுதல் சிறப்பு என்று மிகச் சிறப்பாக விளக்கியுள்ளார் திருவள்ளுவர் அவர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.